அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அருமையான வேலை கிடைக்க பரம்பொருள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடும் முறை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நிரந்தரமான நல்ல வேலை கிடைத்து ஒரே இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைத்து மக்களின் கவனமாக இருக்கிறது. ஆனால் இன்றைய நிலையில் நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோடு நமக்கு சௌகரியமான வேலை கிடைப்பது என்பது குதிரை கொம்பாகவே இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே ஒரு வேலையில் இருப்பவர்கள் திருப்திகரமானதாக அந்த வேலையை செய்யுங்கள். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நிறைவான வருமானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். நல்ல வேலை இல்லையா இருக்கின்றா, வேலையில் நிம்மதி இல்லையா, ரொம்பவும் பணப்பிரச்சனையாக இருக்கிறதா, கண்டிப்பாக நீங்கள் இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடை செய்ய வேண்டும். அதை விடுத்து சும்மா வேலை மாற்றிக்கொண்டே இருக்காதீர்கள். அது எதிர்காலத்திற்கு நல்லது இல்லை. வேலையே இல்லாதவர்களுக்கு வேறு வழியே இல்லை. கிட்டத்தட்ட வேலை கட்டாயம் போகணும், சம்பாதிக்கணும் என்றால் கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பம்சம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் முருகன் பாதங்களில் விழுந்து வணங்கினாலே நல்ல வேலை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை காலை 6 மணியிலிருந்து 7 மணியாகும். மதியம் 1 மணியிலிருந்து மதியானம் 2 மணி, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். வீட்டிலேயே பரம்பொருள் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டை வைத்து அதில் 2 கைப்பிடி துவரம் பருப்பை போட்டு அதன் மேல் 2 மண் அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி சிவப்பு நிறத்தால் திரி போட்டு விளக்கேற்றி முருகா எனக்கு நல்ல வேலை கொடு என வழிபாடு செய்யுங்கள். முருகரை முழுமையாக நம்பி இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்து வருபவர்களுக்கு வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். வேலையே இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உயர்ந்த சம்பளம், உயர்ந்த பதவி தேவை என்பவர்களுக்கு அவை எல்லாம் கிடைக்க முருகப்பெருமான் அருள் பாவிப்பார். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் நல்ல செய்தி வந்து சேரும். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு சில வேலைக்காக தேர்வு எழுதினீர்கள் என்றால் அந்த வேலை நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிரார்த்தனையில் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். பரம்பொருள் முருகப்பெருமானிடம் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய உழைப்பிலும் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையோடு போராடினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வழிபாட்டை முடித்துவிட்டு அடுத்த நாள் புதன்கிழமை அது துவரம் பருப்பு எல்லாம் எடுத்து வழக்கம் போல் நீங்கள் சமைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். முழு நம்பிக்கையோடு பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்தையும் நிச்சயம் கிடைக்கும். படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை, போதுமான சம்பளத்தில் வேலை கிடைக்கவில்லை, எவ்வளவு முயற்சி செய்தாலும் வேலை கிடைக்கவில்லை, கிடைத்த வேலையில் நிலையாக இருக்க முடியவில்லை, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, வேலையில் நிலை இல்லாத தன்மை, வேலையில் முன்னேற்றமே இல்லை, நான் விரும்பும் வேலை கிடைக்கவில்லை, இது போன்ற பல பிரச்சனைகள் உங்களை வாட்டி எடுக்கும். கட்டாயம் இதனை மனதில் நினைத்து கொண்டு முருகப்பெருமானுடைய ஓம் சரவண பவ எனும் எளிய மந்திரத்தை தினமும் 108 முறை என்ற விதத்தில் தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லி வர பலன் கிடைக்கும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணி முதல் 6 மணியிலான அந்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து நெற்றியில் திருநீற்று கொண்டு முருகப்பெருமான் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். சக்தி வாய்ந்த முருகன் மந்திரத்தை எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை அல்லது முருகன் சன்னதியில் அமர்ந்து சொல்வது இன்னும் அதிகமான பலனை தரும். முக்கியமாக முருகன் உரையான செவ்வாய்க்கிழமைகள் சொல்வது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும். சட்கோண கோலமிட்டு அதன் மீது வெற்றிலை நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லும் போது பல மடங்கு பலன்கள் தரும். முக்கியமாக முருகப்பெருமானை நினைத்து மட்டும் உச்சரிக்க வேண்டும். 108 முறை சொல்லி முடித்த பிறகு உங்களின் கோரிக்கை அல்லது வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி முருகப்பெருமானிடம் முறையிட வேண்டும். அதே போல வேலைக்காக முருகப்பெருமானை வேண்டுபவர்கள் வியாழக்கிழமை தோறும் வீட்டில் இருக்கும் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். வேல் இல்லாதவர்கள் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகரிடம் உங்கள் வேண்டுதலை சொல்லி பால் வாங்கி கொண்டு சென்று கொடுத்தால் அவர்கள் அபிஷேகம் செய்து கொடுப்பார்கள். இந்த வேண்டுதலை செய்தால் வேண்டுதலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக முருகப்பெருமான் என்றாலேயே அது வெற்றி. வெற்றி கிடைக்க கண்டிப்பாக முருகப்பெருமானை முழு உள்ளன்போடு வேண்டுதல் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில் முருகன் திருவுருவப்படத்திற்கு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விடுங்கள். முருகனுக்கு 2 கற்கண்டு, பெருச்சம்பழம், வாழைப்பழம் ஏதேது ஒரு பிரதாசம் வைத்து 2 கைகளை கூப்பி முருகரை வணங்கி கண்டிப்பாக ராஜராஜஸ்கோப்ப கந்த பூஜம், ராஜிவாய ஸ்லோகம், ராஜிக கூடி சொன்னகம் தெய்வமகி எனும் மந்திரத்தையும் சொல்லி வழிபடலாம். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு வருபவர்களுக்கு கை நிறைய சம்பளத்தோடு வேலை கிடைக்க முருகப்பெருமான் வழிபாடு நிச்சயம். ஆசைப்பட்ட வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி நல்ல வேலை கிடைக்கும் முருகன் வழிபாடால். ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயம் அரசாங்க வேலை கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது சரியாக வேண்டும் என்று இன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த கிழமை. அந்த நாளில் கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடை துவங்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.